வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறைகளில் கூடுதல் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளில் கூடுதல் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் திரு ரமேஷ் இணைகிறார். ரமேஷ், கூடுதல் விவரங்கள்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நாற்பது மக்களவை தொகுதிகளுக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக அந்த தேர்தல் என்பது நடத்தப்பட்டது. தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையங்கள்ல பாதுகாப்பாக வைக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கூடிய அந்தந்த பாதுகாப்பு அறைகள்ல இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய அந்த கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் நீலகிரி மக்களவை தொகுதியில் உள்ள ஊட்டி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு அறை பாதுகாப்பு அறையில கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்தது. அதே போல ஈரோடு, விழுப்புரம் தொகுதிகளில் உள்ள பாதுகாப்பு அறைகளிலும் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்கள் சில நேர மணி நேரங்கள் செயலிழந்தது. இது சம்பந்தமா வந்து உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில குழு அமைத்து விசாரித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி வழக்கறிஞர் எம் எல் ரவி என்பவர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொது பொது நல வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அதுல வந்து கோடை வெப்பம் காரணமாக கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்ததாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெரிவிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கண்காணிப்பு கேமராக்கள் அதிக வெப்பத்தை தாங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வந்து தெரிவித்திருந்தார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் சந்தேகம் எழுப்பியுள்ள நிலையில மக்கள் மத்தியில நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்தது குறித்து உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில குழு அமைத்து விசாரித்து அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அவர் வந்து கேட்டுக்கொண்டார். இந்த வழக்கு தான் நீதிபதிகள் ஜெகதீஷ் சந்திரா மற்றும் கலைமதி ஆகியோர் அடங்கிய அமர்வு ஒன்பது விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் ஆணையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்தது குறித்து அறிக்கை பெறப்பட்டுள்ளதாக அவர் வந்து சுட்டிக்காட்டினார். கூடுதல் கேமராக்களை நிறுவ முடியும், எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள முடியும், மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். மனுதாரனுடைய கோரிக்கை மனுவுக்கு இன்று பதிலளிக்கப்படும் என்றும் அவர் வந்து பதிலளித்தார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தேர்தலில் போட்டியிட்டவர்கள் எவரும் வழக்கு தொடராத நிலையில இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என கூறி நீதிபதிகள் அந்த வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.